கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. அன்புமிக்க இறைவா, உம்மை தாழ்ந்து பணிந்து வணங்குகின்றோம். நீரே கடவுள், மெஸ்ஸியா, மீட்பர் என போற்றுகின்றோம். உமக்கே ஆராதனையும் நன்றியும் துதியும் ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, இன்றைய நாளின் இறை வார்த்தைகளை கேட்க எங்கள் செவிகளையும் மனங்களையும் திறந்தருளும். எங்கள் உள்ளத்தில் ஆழ இந்த இறை வார்த்தைகள் பதிய உமது அருள் உதவியை வேண்டி ஜெபிக்கின்றோம். இன்றைய நாளின் இறை செய்தி, நாங்கள் உண்மைக்கு குரல் கொடுக்கிறவர்களாக, நீதியின் நியாயத்தின் பக்கம் நிற்கிறவர்களாக வாழச் செய்தருளும். பல நேரங்களில் எங்களுடைய மௌனம் உண்மைக்கு எதிராக போய்விடுகிறது. நீதி நியாயத்தை தட்டி கேட்காமல் அமைதியாகி விடுகிறது. கண்டும் காணாமல் இருந்து விடுகிறோம். காதால் கேட்டும் பதில் சொல்லாமல் இருந்து விடுகிறோம். இப்படிப்பட்ட தருணங்களுக்காக ஆண்டவரே மனம் வருந்தி உம்மிடத்தில் மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. இந்த நாளையும் இந்த நாளின் வார்த்தைகளுக்காகவும் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தைகளை எங்களுடைய வாழ்வாக்க உம் தூய ஆவியானவருடைய அருட்துணையை வேண்டி மன்றாடுகிறோம். நீரே எங்கள் பாதுகாப்பு, நீரே எங்கள் நம்பிக்கை, நீரே எங்கள் வாழ்க்கை. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.